என்ன உன்னை பாத்துக்க யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் இருக்கேன், நீ பயப்படாத, எழுந்து உட்காரு. சூட்சும ரூபத்துல அற்புதம் நிகழ்த்திய maha periyava. maha periyava மேல பரம பக்தியுள்ள சாஸ்திரிகள் குடும்பம் ஒண்ணு சென்னையில இருந்தது. அந்த குடும்பத்துல ஒருத்தரான அவர் தம்பிக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுத்து. அவசர அவசரமா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்த்தா. 2-3 நாள் என்னென்னவோ பரிசோதனை எல்லாம் பண்ணிட்டு இனி இவர் எழுந்து உட்காரதே சந்தேகம், அநேகமா ஒரு வாரமோ 10 நாளோ தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டா டாக்டர்கள். இடியே விழுந்த மாதிரி இருந்தது அந்த குடும்பத்துக்கு. அதுலயும் அந்த நோயாளியோட அண்ணன் ரொம்பவே தவிச்சிட்டார். ஏதாவது ஒரு அதிசயம் நடக்காதா, தன்னோட தம்பி பழச்சி எழுந்து நடக்க மாட்டாரா அப்படின்னு அவருக்குள்ளேயே ஒரு மன போராட்டம் நடந்தது. என்ன செலவானாலும் பரவாயில்ல, என் தம்பியை காப்பாத்துங்கன்னு டாக்டர் கிட்ட எல்லாம் கெஞ்சினார். எந்தெந்த தெய்வெல்லாம் நினைவுக்கு வந்ததோ அந்த தெய்வத்துக்கிட்ட எல்லாம் மனசுக்குள்ளேயே வேண்டினார். அந்த சமயத்துல தற்செயலா யாரோ ஒருத்தர் maha periyava யாத்திரை முடிஞ்சு வந்து இப்போ காஞ்சிபுரத்துலதான் இருக்காளாம் அப்படின்னு சொன்னது அவரோட காதுல விழுந்திருக்குது. உடனே அவரோட மனசுக்குள்ள ஒரு பொறி தட்டி இருக்குது. ஆபத் பாந்தவனையே பக்கத்துல வச்சுண்டு இப்படி கலங்கின்னு இருக்கோமே, நேரா அந்த நடமாடும் தெய்வத்துக்கிட்டே தம்பியை கூட்டிட்டு போவோம், அவர் என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு நினைச்சவர் உடனடியா புறப்பட தயாரானார். ஆனா டாக்டர்களும் குடும்பத்துல இருந்த மத்தவாளும் பாதிக்கப்பட்டவரோட உடல்நிலை அதுக்கு ஏத்த மாதிரி இல்லைன்னு சொல்லி தடுத்துட்டா. சரி, தம்பியை தானே கூட்டிட்டு போக கூடாது, நான் மட்டும் போய் பெரியவாளை பாக்குறேன் என்றார் அண்ணா. அவர் புறப்பட்டாரே தவிர அவ்வளவு சீக்கிரமா அவரால காஞ்சிபுரத்துக்கு பயணப்பட முடியல. ஏன்னா இப்போ இருக்கிற மாதிரி அப்போ வாடகை கார் மாதிரியான வசதியெல்லாம் சட்டுன்னு கிடைச்சிடாது. போக்குவரத்துக்கான பஸ் வசதியும் குறிப்பிட்ட நேரத்துல மட்டும்தான் உண்டு. அதனால ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தவர் கிட்டத்தட்ட சாயந்தரம் நெருங்குற சமயத்துல தன்னோட நண்பர்கள்கிட்டயே உதவி கேட்டார். அவ எப்படியோ ஒரு காரை ஏற்பாடு செஞ்சு அனுப்பி வச்சா. அதுல ஏறி காஞ்சிபுரத்துக்கு புறப்படுறச்சே கிட்டத்தட்ட 6-7 மணி ஆயிடுத்து. பரபரன்னு புறப்பட்டார் சாஸ்திரிகள். கார் வேகமா காஞ்சிபுரத்தை நோக்கி போக ஆரம்பிச்சுது. அதே சமயம் அங்க ஸ்ரீமடத்துல ஒரு அற்புதம் நடந்தது. ஆச்சாரியாளோட தரிசன நேரம் முடியறதுக்கு அன்னைக்கு கிட்டத்தட்ட 9:30 மணி ஆயிடுத்து. அதுக்கப்புறம் மடத்துல தங்குறவளை தவிர மத்தவா எல்லாரும் புறப்பட்டா. வழக்கம் போல மடத்தோட வாசக்கதவை சாத்திட்டு பூட்டு போட போனார் வாசல் காவல்காரர். அந்த சமயத்துல கதவை சாத்த வேண்டாம், பரமாச்சாரியா உன்னை கூப்பிட்டார். தொண்டர் ஒருத்தர் வாட்ச்மேன் கிட்ட சொல்ல அவர் வேகமா உள்ளே போய் ஆச்சாரியா முன்னால பவ்யமா நின்னார். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு கதவை சாத்த வேண்டாம், மெட்ராஸ்ல இருந்து ஒருத்தர் இங்க வந்துட்டு இருக்கார், அவர் வந்ததும் சாத்திக்கலாம் சொன்னார் maha periyava.
சரின்னுட்டு வாசலுக்கு போனார் காவல்காரர். சுமார் அரை மணி நேரம் ஆயிருக்கும். வேக வேகமா மடத்து வாசல்ல வந்து நின்னது சாஸ்திரிகள் வந்த கார். அதுல இருந்து பரபரப்பா கீழே இறங்கினார் சாஸ்திரிகள். வழியில ஏதோ ஊர்வலம் போனதால வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுத்து. பரமாச்சாரியால பார்க்க போறப்போ வழியிலேயே இப்படி தடை வருதே, ஸ்ரீமடத்தை சாத்திடுவாளே, மகா பெரியவாளை தரிசிக்க முடியாதோன்னு மனசுக்குள்ள நினைச்சு பதட்டத்தோட வந்தார் அவர். வாங்கய்யா, மெட்ராஸ்ல இருந்து வரீங்களா? வாட்ச்மேன் அவரிடம் கேட்க, ஆமா, ஏன் கேக்குற அப்படின்னார். இல்ல, நீங்க வருவீங்கன்னோ நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கதவை சாத்தணும்னு சாமி சொன்னார். வாட்ச்மேன் சொல்ல அப்படியே அதிர்ந்து போனார். என்ன, நான் வருவேன்னு ஆச்சாரியா சொன்னாரா? நான் இங்க வர்றத முன்கூட்டியே தகவல் எதுவும் சொல்லலையே, அப்புறம் எப்படி தெரிஞ்சது? ஆச்சரியமாக கேட்டு காவலர் சொல்ல சொல்ல சிலிர்த்து போனார் சாஸ்திரிகள். வாங்க வாங்கோ, நீங்க வந்ததும் உடனே கூட்டிட்டு வர சொல்லி உத்தரவிட்டிருக்கா maha periyava. உள்ளே நுழைஞ்ச அவர்கிட்ட ஆணுக்கு தொண்டர் ஒருவர் சொன்னார். பரவசத்தோட உச்சத்துக்கே போன அந்த சாஸ்திரிகள் அவசர அவசரமா கை கால் அலம்பிட்டு நெத்தி கேட்டுண்டு periyava முன்னால போய் நின்னார். இருந்த பதட்டத்துல கொஞ்சம் புஷ்பத்தை தவிர எதுவும் வாங்கிட்டு வராததால அதை மட்டும் periyava முன்னால வச்சு நமஸ்காரம் பண்ணினார் சாஸ்திரிகள். என்ன, எல்லாரும் சாப்பிட்டேளா? இல்ல பதட்டத்துல உபவாசமா இருக்கேளா? அரிசி உப்புமா எதுவும் பண்ணி தர சொல்லட்டுமா? அன்பாக கேட்டார் ஆச்சாரியா. இருந்த மனநிலையில் சாஸ்திரிகளுக்கு பசிக்கவே இல்லை. தம்பியோட உடம்பு குணமானா போதும், அது மட்டும்தான் அவரோட மனசுல இருந்தது. அதனால அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் periyava, என்னோட தம்பி உடம்புக்கு. சாஸ்திரிகள் வார்த்தையை முடிக்க முடியாமல் தழுதழுத்தார். ஏன் பயப்படுற? அவனுக்கு ஒன்னும் ஆகாது. ஆமா, அவனை மட்டும் தனியா விட்டுட்டு வந்திருக்கியே, யார் பாத்துப்பா? கேட்டார் maha periyava. ஒன்னும் சொல்ல தெரியாமல் கையை பிசைஞ்சுட்டு நின்னார் சாஸ்திரிகள். இப்பவே ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிடுத்து, அதனால இங்கேயே தங்கிக்கோ. காத்தால பலபலன்னு விடியறச்சே புறப்படு. இதோ இந்த பிரசாதம் எல்லாம் காமாட்சி கோயில்ல இருந்து வந்தது, எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் உன் தம்பிட்ட கொடு. periyava கையை நீட்டின பக்கத்துல 5-6 மூங்கில் தட்டுகள் நிறைய பழங்களும் புஷ்பங்களும் இருந்தது. எல்லாத்தையும் எடுத்துட்ட சாஸ்திரிகள், தம்பி தனியா இருப்பான், அதனால இப்பவே அப்படின்னு இழுத்தார். நான் தான் சொன்னனே, காத்தால புறப்பட்டா போதும்னு, அவனுக்கு ஒன்னும் ஆகாதுன்னு, அப்புறம் ஏன் அவசரப்படுற? அதை மீற முடியாத சாஸ்திரிகள் விடியற்காலை விறுவிறுன்னு எழுந்து அங்கிருந்து கிளம்பிட்டார். வழிநெடுக பகவானை வேண்டிட்டே வந்தவர் தம்பி இருந்த ஆஸ்பத்திரிக்கு போய் அவன் இருந்த அரைக்கதவை திறந்தார். அவ்வளவுதான், அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்னார். உள்ளே அவரோட தம்பி இனிமே எழுந்து உட்காரதே சந்தேகம்னு முத நாள் டாக்டர் கையை விரிச்சாலே அதே தம்பி தான் படுத்துட்டு இருந்த கட்டில்ல சம்மணம் கட்டி உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்தா உடம்புக்கு முடியாம படுத்த படுக்கையில இருந்தவர் இவரான்ற சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு தெளிவா இருந்தார். சாஸ்திரிகளால தன்னோட கண்ணை நம்பவே முடியல. அப்படியே டமால்னு நுழைஞ்சவர் தம்பிய பேர் சொல்லி கூப்பிட்டார். ஏண்டா, உனக்கு எப்படி குணமாச்சு? டாக்டர் என்ன மாத்திரை மருந்து கொடுத்தார்? ஜம்முன்னு இப்படி எழுந்து உட்கார்ந்துட்டு இருக்கியே, இது எப்படி நடந்தது? படபடப்பா கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார்.
அமைதி அவரை பார்த்த தம்பி பேச ஆரம்பிச்சார். அண்ணா, நேத்து ராத்திரி நினைவே இல்லாம கிடந்த சமயத்துல எனக்கு பக்கத்துல பரமாச்சாரியா வந்து உட்கார்ந்துண்டு, என்ன உன்னை பாத்துக்க யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் இருக்கேன், நீ பயப்படாத, எழுந்திருந்து உட்காரு அப்படின்னு சொல்றாப்புல இருந்தது. நான் ஏதோ என்னோட மனப்பிரமன்னு நினைச்சுட்டு படுத்துட்டே இருந்தேன். திரும்ப திரும்ப எழுந்து உட்காருன்னு ஆச்சாரியா சொல்றாப்புல இருக்கவும் ஏதோ ஒரு கட்டத்துல என்னை அறியாம எழுந்து உட்கார்ந்துட்டேன். கொஞ்சம் முன்னால டாக்டர் வந்து பார்த்தார். உடம்பு பரிபூர்ணமா குணமாயிடுதே, ஒரே ராத்திரியில எப்படி இந்த அதிசயம் நடந்தது? நீங்க இப்பவே டிஸ்சார்ஜ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு போனார். நீங்க யாராவது வரட்டும்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே சிலிர்த்து போய் கண்ணீர் சிந்திய சாஸ்திரிகள் periyava கொடுத்து அனுப்பின பிரசாதத்துல இருந்த விபூதி குங்குமத்தை தம்பியோட நெத்தியில இட்டு விட்டார். ஒரு ஆரஞ்சு பழம் முறிச்சு கொடுத்து சாப்பிட சொன்னார். காஞ்சிபுரத்துல ஸ்ரீமடத்துலதான் ஆச்சாரியா இருந்தார். நாங்க அங்கதான் இருந்தோம். அதே சமயம் அவரே சூட்சும ரூபத்துல இங்க வந்து தனியா இருந்த தன்னோட தம்பிக்கு துணையா வந்திருந்து அவனை பரிபூர்ணமா குணப்படுத்திட்டு போயிருக்கான்னா maha periyava சாட்சாத் பரமேஸ்வரனோட அம்சமா தானே இருக்கணும். நினைச்ச சாஸ்திரிகள் மகான் இருக்கிற திசை நோக்கி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணினார்.